வணக்கம். முக்கிய செய்திகள். மருதமலை முருகன் திருக்கோவிலில் நடைபெறவிருக்கும் குடமுழுக்கு தமிழில்தான் நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி மருதமலை திருக்கோவிலில் தமிழில் குடமுழுக்கு வேள்வி குண்டங்களில் பாதி தமிழ் வழியில் மந்திரங்கள் ஓத வேண்டும் என்று வழக்கை முன்னின்று நடத்திய வழக்கறிஞர் சுரேஷ் ஐயா அவர்கள் கோவை உலக தமிழ் காப்பு கூட்டியக்கத்தின் தலைமையில் கோவை மாநகரில் வடவள்ளி பேருந்து நிலையத்தில் வைத்து தமிழில்தான் குடமுழுக்கு நடைபெற வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று தஞ்சை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் முனைவர் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், ஒருங்கிணைந்த அமைப்புச் செயலாளர் மு.ஆ. ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள், மாணிக்கம் ஐயா அவர்கள், மாணவ செல்வங்கள் மு. காவ்யா, மு. பிரபாகரன், இன்னிசை தேன் தமிழ் கவி மன்றத்தின் நிறுவனர் கவிஞர் எம். தேவி நாச்சியார் அம்மா அவர்கள், ஔவை தமிழ் மன்றத்தின் தலைவர் தமிழ் பித்தன் ஐயா அவர்கள், தமிழ் அன்னை தந்த தமிழ் சங்கத்தின் தலைவர் கருங்கல் கா. கண்ணன் ஐயா அவர்கள், தொல்காப்பிய பேரவைத் தலைவர் ஆ. காளியப்பன் ஐயா அவர்கள் மற்றும் செயலாளர் ஆ. தா. செல்வம் ஐயா அவர்கள், பொற்காலம் ராசா ஐயா அவர்கள், புதிய புயல் ஆறுமுகம் ஐயா அவர்கள், இனிய தமிழகம் ராஜேந்திரன் குமார் ஐயா அவர்கள், கேரளா மாநிலம் குருவாயூர் விஜயன் ஐயா அவர்கள், காலிகட் ஜெகதீஸ்வரன் ஐயா அவர்கள், எர்ணாகுளம் மஞ்சு ஜிஜி அம்மா அவர்கள், மருத்துவர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள், அனைத்து தமிழ் அமைப்புகளும் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
செந்தமிழ் மொழியை ஆக்கிடுவோம். குடமுழுக்கு மொழியாய் ஆக்கிடுவோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். எங்கும் தமிழை, எதிலும் தமிழை. எங்கும் தமிழை, எதிலும் தமிழை.